வணக்கம் நேயர்களே, இது Channel G.
கங்கை சொல்லும் பாடம். நதி ஓடுகிறது தடைகள் இல்லை என்பதால் அல்ல, அது தடைகளைக் கண்டு நிற்காமல் இருப்பதால். கங்கையின் தொடர்ச்சி மலையில் இருந்து தொடங்கி வீரம் கொண்டு பாய்ந்து ஓடும் அழகு ரசிக்கத் தெரிந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு வித்தியாசமான உணர்வுகளை தரும்.
நாகரீகம், புராண வரலாறு, ரிஷிகளின் நல்லாசிகள், மனிதகுலத்தின் விருப்பம், எண்ணங்கள் என தன்னுடன் சுமந்து கொண்டு மலைகள் மற்றும் சமவெளிகள் வழியாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பாய்ந்து ஓடும் கங்கை, அது செல்லும் பாதை எல்லாம் நமக்கு சொல்லும் பாடம் என ஒவ்வொன்றாக சொல்வதுதான் இந்த நூலின் நோக்கம்.
தான் எதிர்கொள்ளும் சவால்களை பொருட்படுத்தாமல் இடைவிடாமல் தொய்வு இல்லாமல் தொடர்ந்து முன்னோக்கி பாய்ந்து ஓடுகிறது. பாறைகள், குப்பைகள் அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட தடைகள் என எதுவாக இருந்தாலும் கங்கையை தடுத்து நிறுத்த முடிவதில்லை.
கங்கையின் ஓட்டத்தை பார்க்கும் போது வாழ்க்கை நமக்கும் அதே பாடத்தை கற்று தருகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. நாமும் தடைகளை எதிர்கொள்கிறோம். அந்த தடைகள் தவிர்க்க முடியாத இயற்கையாக வருவதும் உண்டு. நம் வளர்ச்சியில் அக்கறை இல்லாதவர்கள் தரும் வேதனைகளாலும் உண்டு. தடைகளை உடைத்து முன்னேறி செல்ல வேண்டும் என்பதை மறுப்பவர் யாரும் உண்டோ? இந்த பாடத்தை இந்தியாவின் ஜீவ நதியான கங்கையிடம் இருந்துதான் நாம் கற்க வேண்டும்.
தடைகளை எண்ணி கலங்கி நிற்காமல், அங்கேயே முடங்கி விடாமல், தடைகளை தாண்டி முன்னோக்கி பாய்ந்து ஓடும் கங்கையைப் போல நம் வாழ்க்கையில் ஏற்படும் தடை கற்களை வெற்றி படிக்கட்டுகளாக அமைத்துக் கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும்.
கங்கையின் பாதையில் உள்ள ஒவ்வொரு பாறையும் கங்கைக்கு எப்படி வேகமாக பாய்ந்து ஓடுவது என்பதை கற்றுக் கொடுக்கிறதோ, அதேபோல் நம் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு சவாலும் நம்மை வடிவமைக்கிறது, நம் குணாதிசயத்தை உருவாக்குகிறது, நமது மன உறுதியை பலப்படுத்துகிறது. தவறிய பதவி உயர்வு, தோல்வியுற்ற உறவு அல்லது உடல்நல பிரச்சினை போன்ற பின்னடைவுகளால் மூழ்கியிருக்கும் தருணத்தை கற்பனை செய்து பாருங்கள். விரக்தியை நிறுத்துவது எளிது. அதே சமயம் கங்கையை நினைத்து பாருங்கள். கங்கையின் பயணம் இமயமலையில் ஒரு சிறிய நீரோடையாகத்தான் தொடங்குகிறது. துணை நதிகள் கங்கையுடன் சேரும்போது வலுவாக வளர்கிறது. எந்த பாறைகளின் தடைகள் வந்தாலும் கங்கை இடைநிறுத்தவோ அல்லது பின்வாங்கவோ இல்லை.
தொடர்ந்து முன்னோக்கி செல்கிறது. ஒருபோதும் பின்னோக்கி செல்வதில்லை. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்பதில்லை. தோல்வியால் முடங்கி கிடப்பது ஒரு விருப்பமல்ல என்பதே கங்கை நமக்கு சொல்லித் தரும் பாடம். வாழ்க்கை என்பது முன்னோக்கிச் செல்வதற்கும் பரிணமிப்பதற்கும் தான். தவறிய சொற்கள், சிந்திய பால், பாய்ந்து ஓடும் நதி என இவை எதுவும் திரும்ப செல்வதில்லை.
அதுபோலதான் நம்முடைய முயற்சிகளும் முன்னோக்கியே இருக்க வேண்டும். ஒருபோதும் முடங்கி விடவோ முயற்சிகளை விட்டுவிடவோ கூடாது.
கங்கையின் ஓட்டத்தில் தண்ணீரில் விழும் பாறைகளோ அல்லது குப்பைகளோ தன் மீது ஒட்டிக்கொள்வதில்லை. இதே போல நாமும் நம்மிடம் உள்ள குற்ற உணர்வு, வருத்தம் அல்லது மனக்கசப்பு ஆகியவற்றில் தோய்ந்து விடாமல் விலகி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றையே பிடித்து கொண்டு இருந்தால் நமது ஓட்டத்தின் வேகம் தடைபடும், வெற்றி தாமதப்படும். நடந்த தவறுகள், தவறவிட்ட வாய்ப்புகள், இப்படி செய்து இருக்கலாமே என்ற நொண்டி சமாதாங்கள் எல்லாம் நம்மை பின்னோக்கி அழைத்துச் சென்று நமது முன்னேற்றத்தை தடுக்கும்.
கங்கை சொல்லும் இந்த பாடத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட அனுபவம் ஆழ்மனதில் ஆழமாக எதிரொலிக்கலாம். தோல்வி பயத்தால் முடங்கி கிடக்கும் போது ஒரு நல்வழிகாட்டி உங்களிடம், நீங்கள் ஒரு நாளில் உலகை வெல்ல வேண்டியதில்லை, தினமும் ஒரு படி மேலே செல்லுங்கள் என்று ஊக்கம் தரும் வார்த்தைகளை சொல்லும் அந்த தருணம் பலருக்கு திருப்பு முனையாக அமைந்து விடுகிறது.
கங்கையைப் போலவே இது பயணத்தின் வேகத்தை பற்றியது அல்ல, ஆனால் நமது இயக்கத்தின் நிலைத்த தன்மையை பற்றியது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கங்கை கற்று தரும் பாடம் எளிமையானது, ஆனால் ஆழமானது. தொடர்ந்து முன்னேறுங்கள். சவால்கள் வரும், வாய்ப்புகளும் வரும். இழந்துவிட்ட வாய்ப்புகளை எண்ணி கலங்காதீர்கள். வாழ்க்கையின் ஓட்டத்தை நம்புங்கள். மாற்றங்களுக்கு ஏற்ப நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனமாக இருங்கள். உங்களுக்கு தேவை இல்லாத மனச் சுமைகளை இப்போதே இந்த நிமிடமே தூக்கி எறியுங்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். வாழ்க்கை வளமாகும்.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.